அதிகமான விவாக ரத்து எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற வெளி உலகத்தில் இந்த காலத்தில் பொம்பளை ஆக மோசமே எல்லாரும் டெலிபோனும் அது மீதும் போனும் கனெக்ஷனும் தொடர்பாமே அப்ப ஆம்பிளே எல்லாரும் உத்தம புத்திரர்களா நல்லா விளங்குங்க ஸ்ரீலங்கால நடக்கக்கூடிய டிவோர்ஸ் கேசஸ்ல எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல பசஸ் அதாவது பொம்புல தான் செல்லுறால் மாப்புல வானம் நான் சும்மா பேசல நாங்கள் சும்மா பேசல பல ஊர்கள பல காவியார்களோட பேசிட்டு தான் நான் பேசுறேன் கண்ணியத்துக்குரிய கனவான்களே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சமூகத்துல மக்களோட மட்டுமில்ல பல காலிமார்களோட சந்திச்சு எடுத்துட்டு பொம்புல தான் இன்னைக்கு மாப்பிள்ள வாணம் என்ற பொம்பளையா மாப்பிள்ளையா பொம்புல சரியில்லை யாரு வாண வேண்டுவா மாப்பிள்ள தானே வாண வேண்டும் மாப்பி மாணம் என்று பிரச்சனைங்க இந்த உண்மைய விளங்குங்க முக்காவாசி உடைய கேசு ஸ்ரீலங்கா முஸ்லிம்கள் ஆங்குள சைடு கண்ணியத்துக்குரிய கனவான்களே கசப்பாய்ந்தாலும் இதுதான் உண்மை உங்களோட ஊர்லயும் காலி மாறி இருப்பாங்க காலி மாதிரி பாருங்க எங்க பிரச்சனை என்ன காரணம் கணித்து இந்த ஆம்புல புள்ளையில இளங்காரி புள்ளையில உம்ம மாப்பா மலத்த தவறு ஆரம்பத்தில் விட்ட பிழைகள் புள்ள குட்டி வெளியில நேரத்தில் வளரக்கூட சூஃபி சுந்தரம்மாய் வளர்ற வெளியே பார்த்தா அவர் ஒரு தகாக்கு கேட்டுக்கு கேட்டாங்களாம் போய் மாப்பிளை விட்ட கொஞ்சம் விசாரிக்க இல்லையாண்டு அந்த பொண்ணு முட்டில் சொன்னாங்களாம் மாப்பிளை விட்ட விசாரிச்ச நேரம் சொன்னாங்க அந்த கொடியை நான் கையை தூக்கின்னா மழை பெய்யுமேண்டு குட்டி கேட்டால் கேட்டால் செல்வால் இடி முழுமிண்டு இன்னொரு இடத்துல ஒரு பச கேஸ் வந்தாச்சு அந்த வயசாலிட்ட என்ன ஆச்சு பார்த்து பேசமான எல்லாருமே நல்லவன் என்ற அவன் போட்ட கூத்து எங்களுக்கு தான் தெரியும் என்ற ஊர்ல எல்லாரும் சொல்றான் நல்ல குடும்பம் என்று அவன் போட்ட கூத்து எங்களுக்கு தான் தெரியும்